மொபைல் நெட்வொர்க் மாதிரி இனி விருப்பத்துக்கு ஏற்ப சிலிண்டர் நிறுவனத்தையும் மாற்றிக்கொள்ற வகையில புதிய சேவை தொடங்குறதற்கு திட்டமிடப்பட்டிருக்கு. திட்டத்தை செயல்படுத்துறது தொடர்பா பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு ஒழுங்குமுறை வாரியம் ஆலோசனையில ஈடுபட்டுட்டு வராங்க. இது தொடர்பான தகவல்களோடு இணைஞ்சிருக்காரு செய்தியாளர் Satish Murugan. Over to you Satish Murugan.
நன்றி அஞ்சலி. எல்பிஜி சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு அனைவருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வந்திருக்கு. இனி உங்களுக்கு பிடித்த சிலிண்டர் நிறுவனத்தை மாற்றிக்கொள்ளலாம். அதாவது உங்கள் செல்போன் எண்ணை எப்படி மாற்றிக்கொள்கிறீர்களோ அதே போல் எல்பிஜி சிலிண்டர் நிறுவனத்தையும் மாற்றிக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டமானது செயல்படுத்த இருக்காங்க. அதற்கான முழு முயற்சியிலான இந்த ஆலோசனை என்பது வந்திருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா இயற்கை எரிவாயு ஒழுங்குமுறை வாரியம் இந்த அறிவிப்பை வந்து வெளியிடுவாங்க அந்த பல்வேறு கட்ட விஷயங்களுக்கு பொறுத்தவரையில். குறிப்பாக சொல்லணும்னா இந்த இயற்கை எரிவாயு ஒழுங்குவாரி முறியம் ஒழுங்குமுறை வாரியம் என்பது L P G inter port operability framework அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. இதை வந்து தீவிரமாக செயல்படுத்திட்டு வருவதற்கான அந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன் இந்த விஷயங்களை செய்கிறாங்க என்பது குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிலிண்டர் புக் செய்வது முதல் அதை பெறுவது வரையில் அனைவருமே பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்திருப்போம். அவ்வாறு பல்வேறு சந்தித்த பல்வேறு பிரச்சனைகள் குறித்து அந்தந்த நிறுவனங்களுக்கு நம்ம புகாரம் அளிச்சிருப்போம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு ஆண்டுக்கு பதினேழு லட்சம் பேர் தங்களுடைய சேவையில் குறைபாடு இருப்பதாக புகார் அளிச்சிருக்காங்க. இதனுடைய ப அடுத்த கட்ட நகர்வாக தான் இது இந்த சேவையை வந்து மேம்படுத்துவதற்கான பல்வேறு விஷயங்களில் இறங்கியிருக்காங்க. இதனை சரி செய்யும் வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் ஒழுங்குமுறை நிறு ஆணையம் வாரியம், நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, இந்த எண்ணெய் நிறுவனங்கள் எண்ணெய் தொடர்பான விஷயங்களை வந்து பார்க்கக்கூடிய அந்த ஒழுங்குமுறை வாரியம் என்பது பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு ஒழுங்குமுறை வாரியம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த எல்பிஜி இடை செயல் தான், அதாவது நம்ம இன்டர் கம்பபிலிட்டி போர்ட்டபிலிட்டின்னு சொன்னோம் இல்லையா, இந்த கட்டமைப்பை வந்து வரைவு குறித்து தங்களுடைய பல்வேறு கட்ட ஆலோசனையில் ஈடுபட்டிருக்காங்க. அதில் யார் யாரெல்லாம் பங்கேற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்பிஜி நிறுவனங்கள், அதே போல் பங்கேற்பாளர்கள், அதாவது விநியோகஸ்தர்கள், பங்கேற்பாளர்கள் மற்றும் நுகர்வோர், நம்மளும் மக்களும் வந்து இதில் வந்து கருத்து கேட்டிருக்காங்க. இந்த போர்ட்டபிலிட்டியை வந்து நம்ம எப்படி சாத்தியப்படுத்தலாம் அப்படின்றது தொடர்பாக கருத்து பெறப்பட்ட பிறகு வாரியம் தொடர்பு இது தொடர்பான வந்து முடிவு எடுக்க எடுக்க இருக்காங்க. எல்பிஜி பரிமாற்றத்திற்கான விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை உருவாக்கும் இந்த விதிகளை மற்றும் வழிகாட்டுதல் இறுதி செய்யப்பட்ட பின்னரே நாடு முழுவதும் இந்த திட்டத்தை நடைபெறுவதற்கான தேதி வந்து அறிவிக்கப்படும் என்று தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டிஸ்கஷனில் போயிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் வந்து இதை சொல்லியிருக்காங்க. பொதுமக்களின் கருத்துக்களை பெறுவதற்கு காலக்கெடு என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. மாதத்தினுடைய அதாவது அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த விஷயங்கள் வந்து பண்ண இருக்காங்க. இந்த போர்ட்டபிலிட்டியை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மாதிரியான நமக்கு நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ஒரே எண்ணெய் நிறுவனத்துக்குள்ள டீலரை மட்டும் மாற்றிக்கொள்ளும் வசதி இருக்கிறது. அதாவது நீங்கள் வந்து இப்போ ஒரு ஹெச்பி கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்கள் ஏரியா டீலர் இல்லாமல் எனக்கு வேற ஒரு டீலர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை மாற்றிக்கலாம். அந்த வசதி என்பது ஏற்கனவே இருக்கிறது. ஆனால் கம்பெனியை மாற்றுவதற்கான எந்தவித நடைமுறை தற்போது வரையுமே இல்லை. இப்போ ஹெச்பியில் நீங்கள் புக் ஹெச்பியில் இருந்தீங்கன்னா ஹெச்பியில் மட்டும் தான் இருக்க முடியும், இண்டேனுக்கு வந்து மாற முடியாது. எனவே இதை வந்து சரி செய்யும் வகையில் தான் இந்த விஷயங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எரிவாயு நிறுவனங்களையே மாற்றிக்கொள்ளும் வசதியை நடைபெடுத்த நடைமுறைப்படுத்துவதற்கு தான் இந்த திட்டம் வழிவகை செய்யும் என்ற அடிப்படையில் வந்து இது பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் ஏன் முக்கியம் என நம்ம பார்க்கும்போது, நுகர்வோர் தங்களுக்கு விருப்பமான சிறந்த சேவையை வழங்கும் நிறுவனத்தை அல்லது விநியோகஸ்தரை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு கிடைக்கும். இப்போ ஏற்கனவே சொன்னது போல டீலரை வந்து மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ எனக்கு ஹெச்பியில் வந்து பல்வேறு சர்வீஸ் ஒழுங்காக பண்ணல, டெலிவரி ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க, குறிப்பிட்ட நேரத்தில் இல்லை தாமதமாக கொடுக்குறது, சேவை குறைபாடுன்னு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் உங்கள் எங்கள் ஏரியாவில் இப்போ இந்தியன் டீலர் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கார், நல்லா செயல்படுறாரு அப்படின்னா அதை வந்து சூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நம்மளுக்கு கிடைக்கணும், நுகர்வோராகிய நமக்கு கிடைக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா இப்போ அனைத்து வித சிலிண்டர், அனைத்து நிறுவன சிலிண்டருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே விலை தான் நிர்ணயிக்கப்படும் பொழுது அதனுடைய சேவையும் தரமும் வந்து நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல அந்த நுகர்வோர் இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் வந்து இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்குது. அதே போல் விநியோகம் வந்து விநியோகஸ்தரிடம் ஏதேனும் செயல்பாட்டு சிக்கல்கள் ஏற்படும் பொழுது நுகர்வோர் அருகில் உள்ள வேறு எந்த விநியோகஸ்தரிடமும் இருந்தும் சிலிண்டர்களை பெற முடியும். இதுதான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். இது விநியோக தாமதங்களையும் பல்வேறு இருக்கக்கூடிய சிக்கல்களையும் வந்து இதை வந்து பார்க்குது. அதே போல் நுகர்வோருக்கான உரிமை, சிலிண்டர் நம்ம ஏற்கனவே தெரிவித்தது போல சிலிண்டர் ஒரே மாதிரியாக இருக்கும்போது நுகர்வோருக்கு அதற்கான சேவை என்பது ஒரே மாதிரியாக இருக்கணும், அது வந்து அவங்க கையிலேயே இருக்கணும் அப்படின்னா வாரியம் என்பது இதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த அடிப்படையாக வச்சு தான் இந்த திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு ஆலோசனையானது நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த திட்டம் இது புது திட்டமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அன்றைய மத்திய அரசே வந்து சோதனை அடிப்படையில் இந்த பைலட் போர்ட்டபிலிட்டி என்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வரப்பட்டது. அப்போது நுகர்வோர் ஒரே எண்ணெய் நிறுவனத்திற்குள் மட்டுமே விநியோகஸ்தரை மாற்ற முடிந்தது. அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்று மாநிலங்களில் ஒரு நானூற்றி எண்பது மாவட்டங்களில் இது சோதனை செய்யப்பட்டது. ஆனால் பிற்காலங்களில் வந்து ஆட்சி மாற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள், நடைமுறை பிரச்சனைகள் இருந்தனால அது வந்து முழுமையாக நடைமுறைப்படுத்த முடியல. இந்த நிலையில தான் இயற்கை எரிவாயு ஒழுங்குமுறை வாரியம் நிறுவனங்களுக்கு இடையான மாற்றத்தை, அந்த திட்டம் சொன்னோம் இல்லையா, அந்த போர்ட்டபிலிட்டி அனுமதிக்க திட்டமிட்டிருக்காங்க. இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தும் தேதி விரைவில் வந்து அறிவிப்பாங்க அதிகாரப்பூர்வமாக. அது வந்து வாரியம் தான் அறிவிக்கும். இந்த நிலையில தான் இப்போ இதில் இருக்கக்கூடிய பல்வேறு அம்சங்களையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நான் எல்பிஜி, அதாவது நம்ம வந்து எல்பிஜி வேறு எல்பிஜி நிறுவனத்துக்கு மாற முடியுமான்னு கேட்டால் இந்த திட்டம் மூலம் கண்டிப்பாக இந்த திட்டம் அமலுக்கு வரும்போது நிச்சயமாக வேறு நிறுவனத்துக்கு மாற முடியும். அதன் மூலமாக வந்து நம்முடைய சிறந்த சேவையை நம்மளால் பெற முடியும். உதாரணத்துக்கு ஏற்கனவே தெரிவித்த போல ஹெச்பி கேஸில் இருக்கனா இண்டேனுக்கு போகணும், இல்லை இண்டேன்லேருந்து பாரத்துக்கு மாறணும்னு சொன்னால் அது எல்லாமே நம்ம மாறிக்கலாம். நம்ம விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் இது மாற்றிக்க முடியும். இதுவே இந்த புதிய திட்டத்தின் மைய நோக்கமாகவும் இருக்குது. இதில் இருக்க பல்வேறு சந்தேகங்களும் எழுப்பப்படுகிறது. அது குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன மாதிரியான முடிவுகள் எட்டப்படலாம் என்பதை பார்த்தீங்கன்னா இந்த ஆலோசனை முடித்து நிறுவனத்தை மாற்றும் போது நம்முடைய சிலிண்டர் மற்றும் ரெகுலேட்டரை என்ன செய்ய வேண்டும் அப்படின்றது ஒரு ஒரு கேள்வியாக வைக்கிறாங்க.
அதை பற்றி பார்த்தீங்கன்னா தற்போதைய சட்டங்களின்படி வேறு நிறுவனத்திற்கு மாறும்பொழுது நம்ம வந்து தற்போதைய சிலிண்டர் மற்றும் ரெகுலேட்டரை அந்த நிறுவனத்திடம் ஒப்படைத்து அதற்கு வைப்பு தொகையை நம்ம கொடுத்துருப்போம் இல்லையா, செக்யூரிட்டி டெபாசிட், அதை வந்து திரும்ப பெற வேண்டும். ஆனால் இது வந்து பழைய நடைமுறை. புதிய வழிகாட்டுதலில் இந்த உபகரணங்களை மாற்றுவது அல்லது திரும்ப ஒப்படைப்பது குறித்து தெளிவான வழிமுறைகள் வந்து வெளியிடப்பட இருக்கிறது. காரணம், இதை நீங்களே வச்சுக்கிட்டு வெறும் செக்கர் செக்யூரிட்டி டெபா டெபாசிட்டை மட்டும் மாற்றிடலாமா அப்படின்றத மாதிரி ஆலோசனை பண்ணிக்கிட்டு வராங்க. ஏன்னா ஒரு ஒரு முறையும் நீங்கள் மாறும்போது உங்களுடைய சிலிண்டரையும் ரெகுலேட்டரையும் திருப்பி கொடுக்க வேண்டியிருக்கும். அதில் வந்து நடைமுறை சிரமங்கள் இருக்குன்றதுனால செக்யூரிட்டி டெபாசிட்டை மட்டும் மாற்றிட்டே வரலாமா அப்படின்னு ஒரு ஆலோசனை செஞ்சுட்டு வராங்க. அதே போல் சிலிண்டர் வந்து கம்பேபிலிட்டி ஒரு முக்கிய பிரச்சனை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் புதிய நிறுவனத்தில் புதிய உபகரணம் நீங்கள் பெற வேண்டியிருக்கலாம் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இருக்குது. அதான் நம்ம சொன்னோம் இல்லையா, புதுசாக ஒரு கம்பெனிக்கு போகிறோம்னா ஒரு ஒரு வாட்டியும் நம்ம போர்ட்டபிலிட்டி பண்ணும்பொழுது அதற்கான உபகரணங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். மொபைல்லையும் அப்படி தான், சிம்மு ஆனால் சிம் கார்டு மாற்றுறது போன்ற விஷயங்கள் இல்லாமல் மொபைல் போர்ட்டபிலிட்டி எப்படி நம்ம ஒரே சிம் யூஸ் பண்ணாலும் அந்த சிம் நம்பர் மட்டும் ஆன்லைனில் மாறி அதற்கான சேவையும் மாறுதோ, அதே நெட்வொர்க்கும் மாறுதோ, அதே போன்ற விஷயங்களை இதில் கொண்டு வருவதற்கான பல்வேறு சாத்தியக்கூறுகள் என்பது படிக்கப்பட்டு வருகிறது. எல்பிஜி இணைப்பை மாற்றிக்கொள்ள ஏதேனும் கட்டணம் செலுத்த வேண்டுமா என்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த போர்ட்டபிலிட்டி திட்டத்தில் மாற்றிக்கொள்வதற்கு, அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, டீலருக்குள்ளேயே மாற்றுறதுக்கான அந்த போர்ட்டபிலிட்டிக்கு எந்த விதமான கட்டணமும் வசூலிக்கப்படலை. அதே மாதிரி இதையும் நடைமுறைப்படுத்துவதற்கான ஆலோசனைகள் இருக்குது. அதாவது போர்ட்டபிலிட்டின்றது உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு சேவை தான். எனவே அதற்கு வந்து ஒரு சேவை கட்டணம் பெறுவதற்கு தேவை இருக்காது. ஏன்னா நம்ம வந்து இப்போ மொபைல் போர்ட்டபிலிட்டும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றிக்கலாம், ஆனால் நீங்கள் ரீசார்ஜ் தான் பண்ண வேண்டியிருக்குமே தவிர அந்த மாற்றுவதற்கான சேவைக்கு நீங்கள் எந்த கட்டணமும் செலுத்த வேண்டியிருக்காது. அதே போல் இதையும் வந்து சிலிண்டருக்கு அந்த பர நம்ம செலுத்திய தொகையை தவிர வேறு எதுவும் புதிதாக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்க தேவை இருக்காது என்பதுதான் ஒரே விஷயமா பார்க்கப்படுகிறது. அதே போன்று விநியோகஸ்தரை மாற்றிக்கொள்ள முடியுமான நிறுவனத்தையும் நிறுவனத்தையும் மாற்ற முடியும், விநியோ விநியோகஸ்தர்களையும் மாற்ற முடியும் அப்படின்றது நம்மளால் இதில் வந்து பார்க்க முடியுது. இந்த எளிமைப்படுத்தப்பட்ட செயல்பாடுகள் அனைத்துமே ஆன்லைன் மூலமாகவே நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நம்ம வந்து நேரடியாக வந்து போக தேவையில்லை, டேரெக்டாகவே நம்ம ஒரு மொபைல் ஆப் மூலியமாகவோ வெப்சைட் மூலியமாகவோ நம்ம வந்து பார்த்துருக்கலாம், நம்ம தெரிஞ்சிருக்கோம். திட்ட வடிவமைப்பு, செயலாக்கம் உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை நுகர்வோர் விநியோகஸ்தர்கள் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை இது தொடர்பான இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா ஆலோசனைகளும் உட்படுத்தி இதில் வந்து மக்களுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ ஆலோசனை சொல்லணும்னா அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை இதற்கான ஆலோசனைகளை வழங்கலாம், தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திட்டம் குறித்து வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுவது என்பது நம்ம வந்து நம்ம ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகாக தான் அதை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா அப்போதான் கருத்துக்கள் கேட்கப்படுகிறது. நடைமுறைப்படுத்து குறித்து இறுதி முடிவெடுப்பது என்பது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னது போல் அந்த வாரியம் தான் அதை எடுக்க இருக்காங்க. சிறப்பான செயலாக்க திட்டத்துடன் நுகர்வோரை முதன்மைப்படுத்தி திட்டம் இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் பட்சத்தில் பொதுமக்களுக்கு ஒரு மிகச்சிறந்த சேவையாக இது மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.